அப்படி வந்து கேம்புக்கு வீடு தான் கம்மிய பேடு அதாவது கம்மின்ற கேம்புக்கு முன்னால வேலியலுக்கு கூப்பிடுறவையா இருக்கு கூப்பிட்டு இவன் வேலையை செய்து கொடுக்குறது போய் சம்பளத்துக்கு எல்லாம் போயிட்டு வேலையை செய்கிறவையா அந்த இதுல இவர் முன்புட்டு அந்த ஏழாம் தேதி முன்ப வேலை செய்தோட பேங்கிட்ட இவன் கோல் பண்ணி மூணு ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிடுறீங்க அந்த இடத்துல இவர் போகல அப்படி இருந்து கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி அஞ்சு ஆறு பேர் போயிருக்கேன் இவர் அஞ்சு பேர் போனவர் அஞ்சு பேர் போய் உள்ளுக்குள்ளே போன உடனே அடி தடி தொடங்கிட்டாங்க அப்போ தம்பி மாறி மாறி அடிக்கட்டும் பூக்குட்டு போட்டுட்டேன்னு அடிக்கிறீங்க லெங்கத்துக்காக அடிக்கிறீங்கன்னு ஒரு ஒருத்தருக்கு ரகன் அடித்தோடனே இல்லை மாறி எல்லாருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு தம்பி அட அடித்தவையா அந்த இன்னொரு தம்பி ஹோஸ்பிட்டலில் இருக்கிற அதை சொல்லியிருக்கார் அப்போ அவர் தம்பிக்கு அடித்த உடனே தம்பி கீழே விழுந்துட்டான் விழுந்தோடனே தம்பியை உள்ளுக்குள்ள தந்து போயேக்க மக்கள் எல்லாரும் ஒன்று

மக்கள் போட்ட பிளான் பண்ணி நீங்கள் வேறதான் கேளுணும்னு சொல்லி அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனோம் அதில் நம்ம மறைச்சி கேட்க வாங்கி வாகனத்தால் வாங்கி வெளியில் வந்து சரி உள்ளுக்கு வாங்கணும்னு கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போயிடும்னு வந்து மற்ற ஆமிக்கார்டில் விட்டு தியேட்டர் ஒக் பண்ணி போட்டு பிரியப்பமாக வீடியோ எடுத்து ஒன்னுக்குறேன் எங்களை வீடியோடு ஒன்னுக்குறேன் எங்களுக்கு எந்த ஒரு முடிவுன்னு சொல்லி அப்போ நான் இன்னொரு தியேட்டர் துறந்துக்கிறேன் உள்ளுக்கு போயிட்டேன் உள்ளுக்கு தான் உள்ளுக்கு அதை என்ன கதை கேட்குற மாதிரி கேட்டு கேட்டு என்னை வழியில் வந்துட்டு கேட்டேன் லோக் பண்ணிக்கிட்டேன் வங்கதியை மக்கள் சொன்னது உள்ளூர் தான் மெச்சரிக்கணும் பின்னைக்கு குளத்துக்குள்ளே போனதுன்னு சொல்லி குளத்துக்கேன்னு அந்த கடி நாங்கள் இல்லையா அதை சொல்லி ட்ராயிங் பூர பாட்டில் சொல்லியிருக்கணும் வங்கதியை மக்களுக்கு சொல்லியிருக்கினோம் ரெண்டு பேரில் ஒரு ஆளை காப்பாற்றுவீங்கள ஒரு ஆளை நீங்கள் காப்பாற்றணும் ஒழிவது எட்டாந்தேதி நாங்கள் எங்கேயாத்துக்கு போயிட்டோம் போன நேரத்திலேருந்து அந்த முருக மக்கள் நாங்க நான்கு எட்டு மணி முறைக்கு நாங்க அந்த தண்ணிக்கு தம்பியை போட்டிருந்த இடத்துல நாங்க நிக்கிறோம் நான் அதுலயே நிற்கிறேன் அண்ணன் நாங்க எல்லாம் அதுலேயே நிற்கிறேன் தடவி கொண்டு வேலை போட்டு

குளத்துக்கில் போகக்கூடாதுன்னு சொல்லுவேன் அந்த விலை போட்ட அண்ணா இரவு பன்னெண்டு மணிக்கு போலீஸ்களாக நாங்கள் போயிருக்கோம் இரவு பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கலாம் அங்கே மக்கள் சொல்லுவோம் அதாவது விடியப்புறம் ஆறு மணிக்கு அந்த விலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி பார்த்த அண்ணா விடியப்புறம் போக பயணி ஆண்காரர்களை கிட்ட ஒடி மீதாக இருந்து சொல்லிவிட்டு அவங்க உள்ளே போட்டாங்க அந்த பின்பு சம்பவம் நடந்தது பக்கத்துக்காக அமத்தி கண்ணுகள ரத்தமாந்து ரெல்லாம்